அனைத்து படைப்புக்கும் நற்செய்தி. நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். மார்க் பதினாறு பதினைந்து. இயற்கையை நேசித்த புனித பிரான்சிஸ் அசிசி தன்னுடைய இறைவேண்டுதலில் இயற்கையின் அனைத்து கூறுகளையும் தன் சகோதரனாகவும் தன் சகோதரியாகவும் பார்க்கின்றார். அதாவது, உன்னதரும் சர்வ வல்லவருமாகிய கடவுளே, உம் படைப்புகளுக்காக நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். எங்களுக்காக நீர் ஏற்படுத்திய எங்கள் சகோதரன் சூரியனுக்காகவும் சகோதரிகளாகிய நட்சத்திரங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் உடன்பிறப்புகளாகிய நிலம், நீர், காற்று அனைத்தையும் நாங்கள் பாதுகாக்கவும் உம்மிடம் மன்றாடுகின்றோம் என்று இறைவேண்டல் செய்கின்றார். கடவுளின் படைப்பை பாதுகாக்கும் பணி நம்முடைய பற்றுறுதியின் ஓர் அங்கமாகும். இந்த உண்மையை அடையாளப்படுத்தி தான் உயிர்த்த ஆண்டவர் தம் அடியவர்களுக்கு கூறிய ஆற்றல் மிகு கட்டளை இது எனலாம். இங்கு சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் என்பது அனைத்துலக மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து படைப்புகளுக்கும் சுவிசேஷம் சொல்லப்பட வேண்டும் என்று ஆண்டவரின் விருப்பத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அனைத்து படைப்புகளும் உறவோடு வாழ வேண்டும், நற்செய்தியாம் கிறிஸ்துவை அறிவித்து வாழ வேண்டும். அதுவே நமக்கு தரப்பட்ட மாபெரும் கட்டளை. ஆனால் இன்று மனிதன் தன் சுயநலனுக்காக இயற்கையை சுரண்டி அளிக்கின்றான். இதனால் அனைத்து படைப்புகளும் வேதனை கொள்ளுகின்றது, பிரசவ வேதனை கொள்ளுகின்றது என்கின்றார் பவுலார். படைப்பின் மகுடமாக படைக்கப்பட்ட மனுக்குலம் மற்ற படைப்புகளை பண்படுத்தி பாதுகாப்பதின் மூலம் நற்செய்தியை நற்செய்தியாம் கிறிஸ்துவை பிரசங்கிக்கின்றோம். ஜெபம். அன்பு கடவுளே, உம் படைப்புகள் அனைத்தையும் பரிசாக எமக்கு தந்தமைக்காக நன்றி. அனைத்து படைப்புகளோடும் நற்செய்தியாம் கிறிஸ்துவை பறைசாற்றி வாழ எங்களுக்கு அருள் புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.